ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கே வந்தாச்சுன்னு. ஸோ எதனால் வந்தோன்னு நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் தாங்க இருக்க போகிறோம். ஸோ நாங்களே இது எதிர்பார்க்கல, முக்கியமாக நான் எதிர்பார்க்கலங்க இவ்வளோ சீக்கிரம் வந்து நான் தமிழ்நாட்டில் செட்டில் ஆவேன்னு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நான் இருந்திருக்கேங்க. ஆனால் வந்து கண்டினியூவாக வந்து இருந்ததில்லை. எப்பயுமே வந்து நாங்கள் லீவுக்கு வருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க பிறக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் இருந்திருக்கேன். ஸோ இந்த கொரோனா டைமில் கூட வந்து 1 இயர் நான் இங்கே தான் இருந்தேங்க. அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இங்கே வில்லேஜில் வந்து என்னோடய லைஃப் வந்து இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆக போகுது, இருந்ததில்லை. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நான் இருக்க போகிறேன். என்னோடய வீடியோவை நீங்கள் வந்து கண்டினியூவாக பாருங்கள். எப்படி நீங்கள் ஹைதராபாத்தில் இருக்கும்போது என்னோடய வீடியோவை கண்டினியூவாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு மேலே நீங்கள் பார்க்குற வீடியோலாம் இங்கேருந்து தாங்க பார்ப்பீங்க. ஹைதராபாத்லேருந்து வந்துட்ட பின்னாடி என்னோடய லைஃப் எப்படி போகுதுன்னு இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் வில்லேஜ் லைஃப் எனக்கு இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். நாங்கள் ஊர்லேருந்து வந்துட்ட பின்னாடி நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா மோட்டர் ரூமுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். கோழி வந்து குஞ்சு பறிச்சிருக்கு. ஸோ அதை பார்க்க தாங்க போயிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. என்னோடய ஹஸ்பண்ட் தான் இப்போ எடுத்துட்ருக்காங்க. அந்த கோழி குஞ்சுங்கள்லாம் பாருங்கள், ஒரே மாதிரி ரொம்பவே அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க கீழே இறக்கி விடுறாங்க இந்த கோழி குஞ்சுங்களெல்லாம். அதனால தான் அந்த கூடை பக்கமே பார்த்திங்கன்னா அந்த கோழியும் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ இந்த கோழி குஞ்செல்லாம் கீழே இறக்கி விட்டுருவாங்க. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த கோழி கூடையே தான் இந்த கோழி குஞ்சுங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதை பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக இன்னொரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணணுமே. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு ரூம்லேயே இந்த கோழியும் இந்த கோழி குஞ்சுங்களும் விடுறோங்க. ஏன்னா வெளியில் உடனே வந்து இது மேயாது, கொஞ்சம் நாள் ஆகணும். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு இருக்குங்க. நம்ம வந்து அரிசியை போட்டுட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து ஒரு கப்பில் வச்சுருவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக்குனா வந்து உள்ளேயே இருக்கணுங்க. அதனால் இந்த இடத்த வந்து அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலான்னு இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா பிரசாதம் செஞ்சிட்ருக்கேங்க. ஸோ சாமிக்கு வந்து படைச்சிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து இந்த பிரசாதம் தாங்க. ஸோ வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கெங்கே போகிறோன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஊர்லேருந்து வந்தவுடனே எப்பயும் போல் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்க போயிருந்தோங்க. இது வர வழியில் பார்த்திங்கன்னா எடுத்த வீடியோ தான். கடைக்கு போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் கொஞ்சம் நிறையா இருந்துச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அவங்க தெரிஞ்சவங்க தான். ஸோ அவங்கக்கிட்ட கேட்டோம் பறிச்சுக்கிறோன்னு, அவங்க பறிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிலுங்க. வெயில் அடித்தாலும் பரவாயில்லன்னு பூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ நானும் அவரும் தான் வந்து பூ பறிச்சுட்டு இருந்தோம். ஸோ வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப்பில் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு, என்னோடய லைஃப் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கே வந்துட்ட பின்னாடி நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டினியூவாக நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.